பொதுவாக வந்து கோவில்களுக்கு போகும்போது பிரகாரம் சுத்துறது வழக்கமாக இருக்கு. எங்களுக்காக ஒன்று சொல்லுங்க, எத்தனை சுத்து சுத்தணும்?
எனக்கு ரொம்ப மனசு கஷ்டம் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறவங்க திருக்கோயில்களில் மூன்று முறை நீங்கள் வலம் வரணும்.
ம்
சுற்றி வந்தாங்கன்னா நல்ல பலன் இருக்கும். என் காரியம் நடக்கணுங்க, அதுக்காக நான் கோயிலை சுற்றி வரணும். எத்தனை முறை சுற்றலாம் அப்படின்னா ஏழு முறை திருக்கோயில்களில் வலம் வரணும்.
சரி.
மூன்றாவது, எனக்கு எதிரிகள் தொல்லை அதிகமாக இருக்கு, இந்த எதிரிகள் விலகணும் அப்படின்னா ஒன்பது முறை பிரதட்சணம் வரணும், வலம் வரணும்.
ம்
எனக்கு ஆயுள் பிரச்சனைகள் இருக்குங்க, ஆயுள் விருத்தி வேணும், எனக்கு பயம் இருக்குது நீங்கணும் அப்படின்னா ஆயுள் விருத்திக்கு பதினோரு முறை இவர்கள் அப்படி வலம் வருவது நல்லது.
ம்
அதே மாதிரி கடுமையான வியாதிகள் தீர்வதற்கு பத்தொன்பது முறை திருக்கோயில்களை வலம் வரணும்.
சரி.
அதே மாதிரி முக்கியமான விஷயம், நம்ம பிள்ளைகள் நல்லா படிக்கணும்னு நினைக்கிறோம் பாருங்க, அந்த கல்வி விருத்திக்கு, ஏன்னா எல்லா தாய்மார்களும் கேட்கக்கூடிய முக்கியமான கேள்வி அது, என் பிள்ளைகள் நல்லா படிக்கணும், கல்வி விருத்தி வேணும்.
படிக்கணும்.
அவர்கள் எத்தனை முறை வலம் வந்தால் பலன் கிடைக்கும்னா இருபத்தி ஓரு முறை அவர்கள் சுற்றி வரணும் திருக்கோயில்களை.
ம்
கல்வியில் அவர்கள் நல்ல வளர்ச்சி அடைவதை பார்க்கலாம். மிக முக்கியமாக அடுத்தது வந்து குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருக்காங்க பாருங்க, இவர்கள் என்ன பண்ணணும்னா திருக்கோயிலை நூற்றி எட்டு முறை சுற்றி வர வேண்டும்.
ம் ம் ம்
கணவன் மனைவி தம்பதியரா சுற்றி வரணும்.
ஓ, சரி,
நூற்றி எட்டு முறை திருக்கோயிலை சுற்றி வருகிற போது அற்புதமான புத்திர பாக்கியம், உங்களுக்கு பெயர் சொல்லக்கூடிய பிள்ளைகள் பிறப்பார்கள். ஸோ இந்த நேரம் கருதி இந்த ஏழு விஷயத்தை மட்டும் இன்னைக்கு எடுத்துக்கொள்ளலாம்.
சிறப்பு.